நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள காரப்பனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து சூழலை பாதுகாக்க பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு அரசு தடை விதிச்சுது. கையில் மஞ்சப்பை அல்லது துணிப்பை எடுத்துகிட்டு போகிற பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இப்போ தான் லேசாக வர துவங்கியிருக்கு. இன்னும் இதில் அதிக அக்கறை காட்டணும். இல்லைன்னா நமது பூமி நம்மளதான் இருக்காது. ஏற்கனவே நமது இயற்கை வளங்களில் ஒன்றான ஏரி குளங்களை இழந்துக்கிட்டு இருக்கோம். இழந்துக்கிட்டு இருக்கோம்னா வளர்ச்சி என்ற பேரில் ஏரி குளங்களை தூத்து கட்டடம் கட்டுறோம் அல்லது ரோடு போடுறோம். தேவைதான். ஆனால் சுவரை விற்று சித்திரம் வரைகிற மாதிரி இது. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பதனாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ஏரி கண்மாய்கள் இருப்பதா பொதுப்பணித்துறையின் புள்ளி விவரம் தெரிவிக்குது. இது நூறு ஏக்கர் ஆயக்கட்டுடை பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஏரிகள் பொதுப்பணித்துறையின் பொறுப்பில் இருக்குதான். மீதமுள்ள நூறு ஏக்கர் ஆயக்கட்டுடைக்கு குறைவான இருபதனாயிரத்தி நானூற்றி பதிமூணு ஏரிகள் அந்தந்த ஊராட்சி ஒன்றியங்களின் பொறுப்பில் இருக்குதான். காரப்பனையா, உங்களுக்கு தெரியும், கடந்த நாற்பது ஆண்டுகளில் சில ஆயிரக்கணக்கான ஏரிகள் கண்மாய்கள் பலரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், நீதிமன்றங்கள் வீட்டு வசதி குடியிருப்புகளாக மாற்றப்பட்டிருக்கு. இன்னும் சில ஏரி கண்மாய்கள் வீட்டு மனைகளாக போடப்பட்டிருக்கு. சில பல ஏரிகள் குப்பை கூளம் கொட்டுமிடமாக மாறியிருக்கு. தொழிற்சாலை கழிவுகள் கொட்டுமிடமாக மாற்றப்பட்டிருக்கு. இதனால இந்த நீர்நிலைகளின் வரத்து வாய்க்கால்கள், வெளியேற்று வாய்க்கால்களின் இயற்கை வழிகள் அடைக்கப்பட்டிருக்கு. அதோட கண்ட கண்ட குப்பை கூளங்கள் கழிவுகளை கொண்டு போய் ஏரி குளங்களில் கொட்டி அவற்றின் கொள்ளளவை குறைச்சிட்டோம். நீர் கொள்ளளவு முன்னூற்றி தொண்ணூறு டிஎம்சியிலிருந்து இரநூத்தி ஐம்பது டிஎம்சியாக குறைஞ்சிருக்கு. சுமார் முப்பத்தி ஐந்து சதவீத நீர்ப்பாசனம் ஏரி கண்மாய் குளங்கள்லேருந்து தான் செய்யப்படுது. அதோட நிலத்தடி நீர்மட்டம் உயர இவை உதவுகின்றன. நிலத்தடி நீர் வாயிலாக நாம பெறும் தண்ணீர் அளவு சுமார் நானூற்றி இருபத்தி அஞ்சு டிஎம்சி. ஏரி குளங்களை ஒரு சில வருடங்களுக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணி தூர்வாரி அந்த குளத்து வண்டலை பயிர் சாகுபடி நிலங்களுக்கு இயற்கை எருவா பயன்படுத்தலாம். இதன் மூலம் ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறோம். ஒன்று, நமது இயற்கை எரு தேவையை பூர்த்தி செய்கிறோம். ரெண்டாவது, ஏரி குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்துவதன் மூலம் அதன் கொள்ளளவு உயருது, நீர் சேமிப்பு அதிகரிக்கப்படுது. இப்படிலாம் இனிமே சிந்தித்து இருக்கும் இயற்கை வளங்களை பாதுகாக்கலைன்னா ரொம்ப சிரமம்தான்.
மாதம் மும்மாரி மழை பெய்யும்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, பருவமழையே கிடைக்க மாட்டேங்குது.
காரப்பனையா, நீங்கள் நெசவு தொழிலை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதிலேருந்து ஓரளவுக்கு வருமானம் கிடைச்சாலும் நாமெல்லாம் ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட விவசாயம் செய்யப்படணும். அதற்கு ஏரி குளங்களில் தண்ணி நிற்கணும், நிலபலம் சுத்தபத்தமாக இருக்கணும். பிளாஸ்டிக் கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் விவசாய நிலம், ஏரி குளங்களை சென்று அடையக்கூடாது. இவற்றையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் பிளாஸ்டிக்கு தடை போடப்பட்டிருக்கு. இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் கண்ணில் படுது. ஒரு முழுமையான நெகிழியில்லா தமிழகம் உருவாக எல்லாரும் ஓர் உறுதி எடுத்துக்கணும். வேண்டுகோள் விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.